கடலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் Vishnu Prasad டெபாசிட் இழக்க வேண்டுமென அவரது சொந்த மைத்துனரும் பாமக தலைவருமான anbumani ramadoss கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் அவர் Vishnu Prasad கல்யாண மண்டபம் மாறி வந்துவிட்டதாகவும் தங்கர் பச்சான்தான் உள்ளூர் மாப்பிள்ளை என்றும் anbumani பேசியுள்ளார்.
எதிரணியில எதிரணியில காங்கிரஸ் வேட்பாளர் Vishnu Prasad, தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து. காங்கிரஸ் வேட்பாளர் Vishnu Prasad, ஆமா என்னுடைய மைத்துனர் தான், ஆனா டெபாசிட் இழக்கணும். அவருக்கும் இந்த தொகுதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நேத்து ஒரு கூட்டத்துல பேசுறாரு, ஏதோ இந்த தேர்தலில் ஒரு கல்யாணம் போல பேசுறாரு. இந்த கல்யாணம் தேர்தல்லாம் கல்யாணமா, இந்த கல்யாணத்துல அவர் தான் மாப்பிள்ளையா, ஆனா சட்டை அவர் சட்டை போட்டுக்கிற சட்டை அமைச்சர் தான். உங்களுக்கு என்ன புரியல? நம்ம மாப்பிள்ளை இங்க நிக்கிறார், இவர் தான் உள்ளூர் மாப்பிள்ளை, இவர் எல்லாருக்கும் தெரியும். நம்ம மாப்பிள்ளை தங்கர் பச்சானே உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு தெரியும். Vishnu Prasad கல்யாண மண்டபம் மாறி வந்துட்டார். அவருடைய கல்யாண மண்டபம் ஆரணி தொகுதியில் இருக்கு, இது கடலூர் தொகுதி, இது நம்ம மண்டபம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.